Pirandai oorugai செய்கிறதுக்கு இலசாக இருக்கக்கூடிய பிரண்டையை நார் எடுத்துகிட்டு சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு வாணலில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு சிவக்க வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அந்த கடாயிலேயே நல்லெண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு விரல் சைஸ்க்கு இஞ்சி, பத்து பல் பூண்டு, இலசாக சுத்தமாக க்ளீன் பண்ணி வாஷ் பண்ண Pirandai, மூணு கொத்து கருவேப்பிலை, கல்லுப்பு, லெமன் சைஸ்க்கு புளியும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கணும். லைட்டாக சூடு ஆறுனது மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணியே ஊற்றாமல் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் மட்டும் விட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த கடுகு வெந்தயம் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தாளிப்புக்கு நல்லெண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு, வரமிளகாய், பூண்டு, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அரைச்சி வச்சிருக்க ஊறுகாயும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பாட்டிலில் போட்டு வச்சிட்டோம்னா Pirandai oorugai ரெடி. ஆறு மாசம்னாலும் வீணாக போகாது. தண்ணியே சேர்க்காம அந்த ஊறுகாவை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண அவசியமே கிடையாது. இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே சூப்பராகவே இருக்கும்.